நாம் எப்பவுமே கொஸ்டின் கேட்கணும், வெண்ணை வச்சு கேட்கணும்னா இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்போம். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் வெண்ணை வச்சு கொஸ்டின் கேட்க போகிறதில்ல, வெண்ணை கன்ஜக்ஷன் வேர்டாக யூஸ் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டு ஸ்மால் சென்டென்ஸை ஜாயின் பண்ணுற கன்ஜக்ஷனாக வெண்ணை யூஸ் பண்ண போகிறோம். அதில் that use பண்ணுவோம், பட், ஆல்தோ அப்படி நிறைய கன்ஜக்ஷன் வேர்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு இதே மாதிரி சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வீட்டில் இருந்தேன், மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. I was at ஹோம்னா நான் வீட்டில் இருந்தேன். மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா it started raining. ரெண்டு சென்டென்ஸையும் சேர்க்குற கன்ஜக்ஷன் தான் வென். உனக்கு டவுட் இருக்குது, நீ என்ன கேட்கலாம். அந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ணுறோம். உனக்கு டவுட் இருக்கும்போது நீ என்ன கேட்கலாம். நீ என்ன கேட்கலாம்னா you can ask me. உனக்கு டவுட் இருக்குன்னா you have a doubt. போது அப்படிங்கிறதுனால வென். ஆக்சுவலாக வென்னுங்கன்னா எப்பொழுது கொஸ்டினில் கேட்கும்போது ஆன்சரில் வரும்போது போது, பொழுது அப்படின்னு வச்சுக்கலாம். நான் படிப்பை முடித்தேன், என் நண்பர் வந்தார். என் நண்பர் வந்தார் அப்படின்னா என் ஃப்ரெண்டு வந்தார்னா my friend arrived. நான் படிப்பை முடிச்சிட்டேன்னா I finished studying. நம்ம வெண்ணை நேரத்தை மென்ஷன் பண்ணியோ இல்லைனா ஒரு சூழ்நிலையை விவரிக்கவோ பயன்படுத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் படிச்சுட்டு இருக்கும்போது தொலைபேசி ஒலித்தது. நான் படிச்சுட்டு இருந்தேன்னா I was studying. Phone ஒலித்ததுன்னா phone ரேங். ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது, ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ணுறோம். அந்த கன்ஜக்ஷன் தான் when. Phone ஒலித்த போது நான் படித்து கொண்டிருந்தேன் அப்படின்னாலும் ஒன்று தான். நம்ம எப் எந்த சென்டென்ஸில் வெண்ணை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது, எதுக்கு முன்னாடி நம்ம வெண்ணை யூஸ் பண்ணுவோம்? ஷார்ட் ஆக்ஷன் எங்கே இருக்கோ அதுக்கு முன்னாடி தான் நம்ம வெண்ணை யூஸ் பண்ணுவோம். I was studying வந்து லாங் ஆக்ஷன், ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வெண்ணை யூஸ் பண்ணக்கூடாது. ஃபோன் ரேங் தான் ஷார்ட் சென்டென்ஸ். ஆக்சுவலாக ஷார்ட் ஆக்ஷன், லாங் ஆக்ஷனுக்கு முன்னாடி வெண்ணை யூஸ் பண்ணக்கூடாது. ஷார்ட் ஆக்ஷனுக்கு முன்னாடி தான் வெண்ணை யூஸ் பண்ணணும். ஃபோன் ரிங் ஆயிடுச்சுன்னா தானே ஷார்ட் ஆக்ஷன். I was ஸ்டடிங்னா long, அதாவது லாங் ப்ரொசீஜர் மாதிரி. ஃபோன் அப்போ தான் ரிங் ஆகும் டக்குன்னு, அதான் ஷார்ட் ஆக்ஷன் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ எதுக்கு முன்னாடி வெண்ணை யூஸ் பண்ணணும்? ஷார்ட் ஆக்ஷனுக்கு முன்னாடி வெண்ணை யூஸ் பண்ணணும். எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட தொடங்கினோம். எவ்ரி ஒன் அரைவ்ஸ்னால் எல்லோரும் வந்துட்டாங்க. We will start eating, நாங்கள் சாப்பிட தொடங்கினோம். அந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ணுறோம். We will start eating when everyone arrives. நம்ம சூழ்நிலையை விளக்கும் போது when use பண்ணுவோம்னு பார்த்தோம், கன்ஜக்ஷன் வேர்டா. ஸோ நான் பிஸியாக இருக்கும்போது நான் அழைப்பை ஏற்க மாட்டேன். ஆக்சுவலாக நான் பிஸியாக இருக்கேன், ஸோ நான் ஃபோன்லாம் ஃபோன் காலெல்லாம் அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். When I am busy I don't answer calls. இதில் ரெண்டு சென்டென்ஸுமே ப்ரெசன்ட் டென்ஸ் தான், அதை கரெக்டாக பார்த்துக்கணும்.
ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது. அவன் சந்தோஷமாக இருந்தான். அவன் வந்து ஒரு செய்தியை பெற்றுக்கொண்டான். He was happy when he received the news. ரிசீவ்ட்னா பெற்றுக்கொள்கிறது, நியூஸ்னால் செய்தி, ஹாப்பினா சந்தோஷமாக இருந்தான். நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. We were talking when it started raining. Last சென்டென்ஸில் ரெண்டு சென்டென்ஸ்க்கும் சென்டரில் தான் வென் போட்டோம். வென்னுக்கு அப்புறம் தான் என்னது? துணை வாக்கியம் அப்படின்னா சப்பார்டினேட் கிளாஸ், முக்கிய வாக்கியம்னா மெயின் கிளாஸ். இதில் வந்து வென் ஃபஸ்ட்டே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாம், சென்டரில் போட்டும் யூஸ் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் வென்னுக்கு அப்புறம் என்ன இருக்கணும்? ஷார்ட் ஆக்ஷன் இருக்கணும். வென்னை கன்ஜெக்ஷனாக யூஸ் பண்ணும்போது இந்த டைமில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு டைமில் யூஸ் பண்ணாதீங்க.
நான் சின்ன வயசில் இருக்கும்போது, இல்லை எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும்போது, இருபது வயசு இருக்கும்போது, இல்லை ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது இப்படின்னு சொல்லும்போது when use பண்ணுவோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது நாங்கள் அங்கே வாழ்ந்தோம். நீ ரெடியானா கால் பண்ணு, இல்லை நீ ஃப்ரீயானோன்னா கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். Call me when you are ready. Call me when you are free.
நீங்கள் கூப்பிட்டப்போ நான் வீட்டில் இருந்தேன். நான் வீட்டில் இருந்தேன்னா I was at home. எப்போவுமே அட் ஹோம் தான் போடணும், இன் ஹோம் அப்படின்னு போடக்கூடாது. ஐ வாஸ்னால் நான் இருந்தேன். யூ கால்டுனா நீங்கள் கூப்பிட்ட கூப்பிட்டீங்க, நீங்கள் கூ அழைத்தீங்க அப்படின்னா you called. So நீங்கள் கூப்பிட்டப்போ நான் வீட்டில் இருந்தேன்னா I was at home when you called. Second one, அவள் அழுதா அந்த செய்தியை கேட்டாள். அவள் அழுதாள்னா she cried. அவள் கேட்டான்னா she heard. ஹியரோட past tense heard. அவள் கேட்டாள் அந்த நியூஸை. So the news, she heard the news. அப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுவோம் என்ன வச்சு? She cried when she heard the news. நாங்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும்போது நிலநடுக்கம் தொடங்கியது. நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா அது இங்கிலீஷில் we were sleeping. இது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம். நிலநடுக்கம் தொடங்கியதுன்னா த எர்த் குயிக் ஸ்டார்டட். ஸ்டார்டட்னா தொடங்கியது, எர்த் குயிக்னா நில நிலநடுக்கம். ஸோ ஷார்ட் ஆக்ஷன் இது எர்த் குயிக் ஸ்டார்டட். அப்போ அதுக்கு முன்னாடி தான் நம்ம when use பண்ணணும். We were sleeping when the earthquake started. கூட்டம் முடிந்தது அப்படின்னா the meeting ended. அவர் வெளியேறினார். He left. லீவோட பாஸ்ட் டென்ஸ் தான் லெஃப்ட். எல்இஏவிஇ. லீவோட பாஸ்ட் டென்ஸ் லெஃப்ட். He லெஃப்ட்னா அவர் வெளியேறினார். The meeting ended. இதில் short action the meeting ended. He left when the meeting ended.
மழை பெய்ய தொடங்கும் போது குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தார்களே இங்கிலீஷில் the children were playing. இது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். மழை பெய்ய தொடங்கிடுச்சுன்னா it started raining. So இந்த டென்ஸை வென் வென்னை போட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஷார்ட் ஆக்ஷன் மழை பெய்ய தொடங்கிடுச்சு, it started raining. So இந்த சென்டென்ஸை the children were playing when it started raining. Next one, விபத்து நடந்தபோது நான் காரை ஓட்டி கொண்டிருந்தேன். நான் காரை ஓட்டி கொண்டிருந்தேன்னா I was driving. நான் காரை ஓட்டிகிட்டு இருந்தேன். விபத்து நடந்ததுன்னா the accident happened. விபத்துன்னா ஆக்சிடெண்ட், நடந்ததுன்னா ஹேப்பன்டு. ஸோ இந்த சென்டென்ஸை வென் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் ஷார்ட் ஆக்ஷன் வந்து ஆக்சிடென்ட் ஹேப்பன் தான். லாங் ஆக்ஷன் தான் I was driving, நான் காரை ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ இதை வென்னை போட்டு எப்படி போடலாம், சென்டென்ஸை மேக் பண்ணலான்னா I was driving when the accident happened. மின் துண்டிக்கப்பட்ட போது அவள் சமைத்து கொண்டிருந்தாள். மின் துண்டிக்கப்படுறது வந்து கரண்ட் போகிறது. நான் சம் அவ் நம்ம என்ன சொல்லுவோம், நான் சமைச்சிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிட்டு அப்படின்னு சொல்லுவோம். அவள் சமைச்சிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிட்டான். அவள் சமைச்சிக்கிட்டு இருக்கானா she was cooking. Current போயிடுச்சுன்னா இங்கிலீஷில் the power went off. So long action வந்து அவள் சமைச்சிட்டு இருக்குது, ஷார்ட் ஆக்ஷன் வந்து கரண்ட்டு போகிறது. நம்ம ஷார்ட் ஆக்ஷனுக்கு முன்னாடி தான் when use பண்ணுவோம். She was cooking when the power went off. நாங்கள் நடந்து போயிட்டுருக்கும்போது வானவிலை பார்த்தோம். நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா we were walking. நாங்கள் பார்த்தோன்னா we saw. எதை பார்த்தோம்? ரெயின்போவை. So we saw the rainbow. இல்லை லாங் ஆக்ஷன் வந்து we were talking. So short ஆக்ஷனுக்கு முன்னாடி நம்ம வென் போடுறோம். We saw the rainbow தான் short action. We were talking when we saw the rainbow. நீங்கள் என்னை கூப்பிட்டப்போ நான் படிச்சுட்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருந்தேன்னா I was studying. நீங்கள் என்னை கூப்பிட்டீங்கன்னா you called me. So இந்த சென்டென்ஸை வென் போட்டு யூஸ் பண்ணுறோம். I was studying when you called me. நீங்கள் என்னை கூப்பிட்டப்போ நான் படிச்சுட்டு இருந்தேன். கெஸ்ட்டு வந்தப்போ அவங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தொலைக்காட்சின்னா டிவி, டெலிவிஷன். அது இங்கிலீஷில் they were வாட்சிங் T V when the guest arrived. அவர் மகிழ்ச்சியாக இருந்தார், விருது பெற்றார். ஸோ அந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ண போகிறோம். அவர் மகிழ்ச்சியாக இருந்தார்னா he was happy. இது பாஸ்ட் டென்ஸ். விருதை பெற்றாரும் பாஸ்ட் டென்ஸ் தான். He received the award. He ரிசீவ்ட்னா அவர் பெற்றுக்கொண்டார், அவார்ட்னா விருது. He was happy when he received the award. பூக்களை பார்த்தபோது அவள் சிரித்தாள். ஸோ ரெண்டு சென்டென்ஸ். பூக்களை பார்த்தாள், அவள் சிரித்தாள்.
ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தான். அவள் சிரித்தாள் அப்படின்னா she smiled. பூக்களை பார்த்தாள்னா she saw the flowers. So அந்த சென்டென்ஸை நம்ம எழுதலாம். She smiled when she saw the flowers. Fourteen, நான் ரயில் நிலையத்தை அடைந்த போது ரயில் கிளம்பியது. நான் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணும்போது ட்ரெயின் கிளம்பிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ட்ரெயின் கிளம்பியதுன்னா the train departed. Depart அப்படின்னா கிளம்புது, அதாவது ப்ரெசன்ட்.
டிபார்ட்டோட பாஸ்ட் டென்ஸ் டிபார்ட்டட். ட்ரெயின் வந்திருக்கிறதுனால வெர்பு கூட எஸ் போட்டிருக்கிறோம். இது past tense. The flight has departed. இது ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்.
சொல்லுவோம். டிபார்ட்டோட பாஸ்ட் டென்ஸ் டிபார்ட்டட். நம்ம இதை பாஸ்ட் டென்ஸ் தானே எழுதுகிறோம். The train departed when I reached the station. நான் ஸ்டேஷனை ரீச் ஆகிட்டேன்னா I reached the station. The train டிபார்ட்டட்னா train கிளம்பிடுச்சு. The train departed when I reached the station. எனது முடிவுகளை பார்த்தபோது நான் பெருமையாக உணர்ந்தேன். நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம். எக்ஸாம் ரிசல்ட் வந்தோடனே ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நான் பெருமையாக உணர்ந்தேன்னா இங்கிலீஷில் I felt proud. ஃபீல்னா உணர்றது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் ஃபெல்ட். I felt proud. நான் என் முடிவுகளை பார்த்தேன்னா ஐசானா பார்த்தேன், மை ரிசல்ட்ஸ்னால் முடிவுகள். இப்போ ஐ சா my exam ரிசல்ட்ஸ்னு கூட போடலாம், அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். I felt proud when I saw my results. இசை நிற்கும்போது அவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்தார்கள்னா அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம். மியூசிக் ஸ்டாப் ஆகியுமே அவங்க நடனம் ஆடிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோக்குள்ள இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. தேவர் டான்ஸிங்னா அவர்கள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. The music stopped. இசை நின்றது. இசை நிற்கும்போது அவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்தார்கள்னா they were dancing when the music stopped. ஸ்டாப்போட past tense stopped. மழை தொடங்கிய போது நாம் செல்ல முடிவு செய்தோம். மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், மழை பெஞ்சிருச்சுன்னா நனைஞ்சிருவோம். ஸோ நம்ம அந்த இடத்த விட்டு மூவ் ஆகணும்னு ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஏன் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லுவோம். வி டிசைடுன்னா முடிவு செய்கிறது, நாங்கள் முடிவு செஞ்சோம். டு லீவ் கிளம்புறதுக்கு, அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணி போகிறதுக்கு. மழை தொடங்கியதுன்னா it started to rain. So ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ணி வென் போட்டு யூஸ் பண்ண போகிறோம். We decided to leave when it started to rain.
அவர் அந்த செய்தியை கேட்டப்போ அவர் ஷா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். அவர் அதிர்ச்சி அடைந்தார்னா he was shocked. அந்த நியூஸை கேட்டார்னா he heard the news. Heard வந்து பாஸ்ட் டென்ஸ். எதோட past tense? Hear, H E A R. இந்த ஹியரோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஹியர்டு. இதில் நீங்கள் யோசிக்கலாம், he was ஷாக்டுன்னு வருது, பாஸ்ட் டென்ஸ் தானே, ஹீ ஷாக்டுன்னு வரக்கூடாதா அப்படின்னு யோசிக்கலாம். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன், அவர் அந்த செய்தியை கேட்டப்போ அவர் அதிர்ச்சி அடைந்தார்னா he was shocked when he heard the news. நான் வீட்டிற்கு நடக்கும்போது ஒரு பழைய நண்பரை சந்தித்தேன். நான் நடந்து கொண்டு இருக்கும் போதுனா I was walking. நான் வீட்டிற்கு நடக்கேன்னு வருது இல்லை, so I was walking home. நான் வீட்டிற்கு நடந்து கொண்டிருக்கிறேன்னா I was walking home. நான் ஒரு பழைய ஃப்ரெண்டை சந்தித்தேன் அப்படின்னா I met an old friend. இது வந்து ஓல்டு ஃப்ரெண்டுக்கு முன்னாடி ஆன் தான் போடணும், ஏ போடக்கூடாது. இது வந்து ஆர்டிகிள்ஸ். வவல்ஸ்க்கு முன்னாடி ஆன் தான் போடணும். ஓல்டு ஓ வந்து வவல்ஸ், வவல்ஸ் ஏஇஐஓயூன்னு சொல்லுவோம். ஓல்டுனா ஓன் வருது, அந்த தமிழில் உயிரெழுத்து ஓ இருக்குல்ல, ஸோ அந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம ஆன் தான் போடணும், ஏ போட முடியாது. இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு ஃப்ரெண்டை தான் நான் பார்த்தேன். மீட்டோட பாஸ்ட் டென்ஸ் மெட்டு. நம்ம சந்தித்தேன் இருக்குல்ல, ஸோ பாஸ்ட் டென்ஸ் தானே, அதனால மெட் போட்டிருக்கோம். I met an old friend. நான் வீட்டுக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது ஒரு பழைய நண்பரை சந்தித்தேன்னா I was walking home when I met an old friend. அந்த திரைப்படத்தை பார்த்தபோது அவள் அழத் தொடங்கினாள். அவை திரை அவள் திரைப்படத்தை பார்த்தாள்னா she saw the movie. அவள் அழத் தொடங்கினாள்னா she started crying. So அந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ணுறோம். She started crying when she saw the movie. ஆசிரியர் வந்தபோது நாங்கள் பேசுவதை நிறுத்தினோம். ஆக்சுவலாக டீச்சர் கிளாஸ் ரூமில் என்டர் ஆகணும்னா நம்ம பேசுகிறத நிறுத்திடுவோம். நாங்கள் பேசுவதை நிறுத்தினோம்னா we we stop talking. நாங்கள் நிறுத்தினோம் அப்படின்னா we stopped. பேசுகிறதுனால நிறுத்தினோம், அதனால தான் we stopped talking. ஆசிரியர் வந்து கிளாஸ் ரூமில் வந் என்ட்ரு ஆகுறாங்கன்னு சொல்லுவோம். ஸோ என்ட்ரு ஆகிட்டாங்களா, ஆசிரியர் வந்துட்டாங்களா, the teacher entered. இல்லை the teacher entered the class ரூம்னு கூட போடலாம்.
ஆசிரியர் வந்தபோது நாங்கள் பேசுவதை நிறுத்தினோம். We stopped talking when the teacher entered. நான் ட்ராவல் பண்ணும்போது என் பணப்பையை இழந்துட்டேன். பணப்பை அப்படின்னா அது ஒரு வாலெட். தமிழில் பணப்பைனா இங்கிலீஷில் வாலெட். அது சிறிய தோலாலான பை. நான் பயணிக்கும் போது, நான் ட்ராவல் பண்ணும்போதுனா I was travelling. நான் பணப்பையை தொலைச்சிட்டேன்னா I lost my wallet. I lost my wallet when I was travelling. மழை அனைத்தையும் பாதிக்கும் போது அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஆக்சுவலாக மழை வந்து எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. பாதிக்கிறதுக்கு இதுக்கு இல்லை இங்கிலீஷில் என்னது ருயின்டு, பாதித்தது. தே வேர் செலிப்ரேட்டிங்னா அவர்கள் கொண்டாடிட்டு இருந்தாங்க. The rain ruined everything. ரெயின்னா மழை, எவ்ரி திங்னா எல்லாத்தையும், ருயின்டுனா அழிச்சிருச்சு. The rain ruined everything. மழை எல்லாத்தையும் அழிச்சா அழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க கொண்டாடுறாங்களாம். வெள்ளம் தெருவழியாக போகும், ஆனால் அந்த வெள்ளத்தில் எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சிட்ருப்போம். அதை தான் மென்ஷன் பண்ணாங்களோ என்னமோ தெரில. மழை அனைத்தையும் பாதிக்கும்போது அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கொண்டாடி கொண்டிருந்தார்கள்னா இங்கிலீஷில் were celebrating. They were celebrating when the rain ruined everything. அந்த கதையை கேட்டபோது நான் கவலை அடைந்தேன். ஆக்சுவலாக நான் கவலை அடைந்தேன்னா I felt sad. ஃபீலோட past tense felt. அந்த கதையை கேட்டேன்னா நான் தானே அந்த கதையை கேட்டேன். நான் I heard the story. Heard past tense, ஃபெல்ட்டும் past tense தான். I felt sad when I heard the story. தொலைபேசி ஒலித்த போது அவர் எழுதி கொண்டிருந்தார். ஆக்சுவலாக தொலைபேசி ஒலித்தது அப்படின்னா the phone ரேங். ரிங்கோட past tense ரேங். அவர் எழுதி கொண்டிருந்தார்னா யார்? ஆக்சுவலாக அதில் அவருன்னு இருக்கிறத அவன் கூட போடலாம். ஹி, நம்ம he use பண்ணுறோம்ல. He was writing. அவர் எழுதி கொண்டிருந்தார், இல்லை அவன் எழுதிக்கிட்டு இருந்தான். He was writing when the phone rang. கடிகாரம் பத்து அடித்தபோது நாங்கள் வீட்டை விட்டு சென்றோம். நாங்கள் வீட்டை விட்டு சென்றோம்னா we left the house. கடிகாரம் பத்து அடித்ததுன்னா the clock struck ten. கடிகாரம் பத்து அடித்தபோது நாங்கள் வீட்டை விட்டு சென்றோம்னா
ஸ்ட்ரைக்கோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஸ்ட்ரக். ஸ்ட்ரைக்னா ப்ரெசன்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸில் யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரக் தான். பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் யூஸ் பண்ணும்போதும் ஸ்ட்ரக்னு தான் யூஸ் பண்ணணும்.
We left the house when the clock struck ten. ஆக்சுவலாக வந்து இது ஷார்ட் ஆக்ஷன் வந்து the clock struck டென்னு தான். ஏன்னா பத்து அடிக்குது. அப்போ நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புறோம். We left the house when the clock struck ten. பரிசை கண்டபோது நான் ஆச்சரியமாக இருந்தேன். பரிசை கண்டேன்னா I saw the gift. நான் ஆச்சரியமாக இருந்தேன்னா I was surprised. நம்ம நம்ம ஆச்சரியமாக இருக்கோம், யாராலையோ ஆச்சரியப்படுத்தப்பட்டுருக்கோம். So I was surprised. சூரியன் மறைந்தபோது அவள் தனது வேலையை முடித்தாள். She finished her work. She fini she ஃபினிஷ்டுனா அவள் முடித்தாள். ஹெர் ஒர்க்னா அவளுடைய ஒர்க். அவள் வேலையை அவள் முடிச்சிட்டானா she finished her work. சூரியன் மறைந்ததுன்னா த சன்செட். சூரியன் மறைந்த போது அவள் தனது வேலையை முடித்தாள்னா she finished her work when the sunset. தாய் பாடிய போது குழந்தை தூங்கியது. அம்மா பாடினா குழந்தை அப்படியே சாஃப்டாக தூங்கிடும். தாய் பாடினாள்னா the mother song. சிங்கோட past tense song. குழந்தை தூங்கியது அப்படின்னா the baby slept. ஸ்லீப்போட past tense slept. The baby slept when the mother sang. பரீட்சை முடிந்தபோது நான் சற்றே ஓய்வுற்றேன். பரீட்சை எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா the exam ended. அப்போ நம்ம அப்போ தான் ரிலாக்ஸ் ஆவோம். ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுனா தான் நம்ம ரிலாக்ஸ் ஆவோம். அதில் ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதனால தான் நம்ம இதில் ஃபெல்ட்டு போடுறோம். I felt relax relaxed. நம்ம எக்ஸாம் ஒரு ஃபைவ் எக்ஸாம் சிக்ஸ் எக்ஸாம் முடிக்கும் போது எழுதும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுவோம். ஆனால் முடித்தோடனே அதில் இருக்கிற சந்தோஷம் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதுலேயும் நல்லா படித்து ஹை மார்க்ஸ் வாங்கிட்டோன்னா அதை விட சந்தோஷம் வேறு எந்த சந்தோஷமும் கிடையாது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸாம் முடிச்சதப்போ நான் சற்றே ஓய்வெடுத்தேன். ஆக்சுவலாக எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னு நம்ம ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும், அப்படி உணர்வோம்ல, அதான் இது. I felt relaxed when the exam ended.